Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தவங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீ நீயாக இல்லாத வரை பல வழிகள் உன்னை துரத்தி கொண்டே தான் இருக்கும். ஒருவரின் அன்பு உங்களை பெருமைப்படுத்தினால் அதன் கரம் பற்றி முன்னேறுங்கள். சிறுமைப்படுத்தினால் அதனை கைகழுவி விட்டு முன்னேறுங்கள். கவலையை விட்டு தள்ளுங்கள். நம்மால் தடுக்க முடியாத, தவிர்க்க முடியாத பெரிய கவலைகள் இருக்கவே செய்யும். சின்ன சின்ன கவலைகளை சமாளிப்பது போலவே இதையும் சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பயம் இருந்தால் ஆலோசனை பெறுங்கள். நடந்ததை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். அமைதியை தேடுங்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். காலம் என்றும் காத்திருப்பதில்லை. எனவே பேச வேண்டியதையும் சொல்ல வேண்டியதையும் கேட்க வேண்டியதையும் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது கேட்டுவிடுங்கள். பிறகு வாய்ப்பு கிடைக்காது. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசு. உன்னை நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரியென்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். அவர்களுக்காகவும் இவர்களுக்காகவும் வாழ்ந்தது போதும். உனக்கான உன் வாழ்க்கையை வாழு. அப்போது வரும் திருப்தியும் மகிழ்ச்சியும். சில விஷயம் புரிந்தால்தான் பிடிக்கும். சில விஷயம் பிடித்தால்தான் புரியும். உலகினை வெல்ல இரு கை வேண்டும். முகத்தினிலே புன்னகை, அகத்தினில் நம்பிக்கை. சந்திப்பு என்று வரும்போது மகிழ்ச்சி பிரதானமாக இருக்கிறது. பிரிவு என்று வரும்போது குறைகள் பிரதானமாக இருக்கிறது. இரண்டுமில்லை என்றான போது தனிமை பிரதானமாகி விடுகிறது. இறுதிவரை இப்படியே இருக்க வேண்டும் என்ற ஏக்கம் சிலருக்கு, இறுதிவரை இப்படியே இருந்து விடுவோமா என்ற கவலை சிலருக்கு. வாழ்க்கை போலிக்குத்தான் பரிசும் பாராட்டும், உண்மைக்கு ஆறுதல் பரிசு மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.